ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் தன்னுடைய கைபேசியை சோதனை செய்ததாகவும் அதில் எந்த முகாந்திரமும் இல்லை எனவும் பாஜக மாநில துணைத் தலைவர் பால்கனகராஜ் தெரிவித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக பாஜக மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான பால்கனகராஜ் நேரில் ஆஜராக வேண்டும் என காவல்துறை சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில் சென்னை எழும்பூரில் உள்ள ஆயுதப்படை வளாகத்தில் ஆஜரான பால் கனகராஜிடம் 8 மணி நேரத்திற்கும் மேலாக போலீசார் விசாரணை நடத்தினர். இதுகுறித்து நியூஸ் 7 தமிழுக்கு பேட்டியளித்த அவர், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முடிந்தளவு விவரங்களை காவல்துறைக்கு வழங்கி அவர்களுக்கு தன்னால் உதவ முடியும் என தெரிவித்தார்.
கொலை யாரால் சொல்லி செய்யப்பட்டது, என்ன காரணத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டது, யார் இதன் பின்னாடி இருக்கிறார்கள் என்ற விவரத்தை கண்டறிவதற்காக காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வராங்க. பல கோணங்களில் பல விசாரணை செய்கிறாங்க. அதில் என்னுடன் பேசியவர்கள் எதனால் பேசினாங்க, எனக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா, இல்லை வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிற விவரம் எனக்கு தெரியுமா, ஏன்னா நான் குற்றவியல் வழக்கறிஞர்ன்றதுனால கேட்குறாங்க. இது சம்மந்தமான விசாரணையை மேற்கொண்டாங்க. பார் கவுன்சிலில் election தோத்தது சம்மந்தமாகவும் அவர் இப்போது தற்போதைய தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆனந்தன் அவர்கள் வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருந்தார். அதில் தோத்ததுனால அவருடைய கொலையில் அவர்களுக்கும் பங்கு இருக்கலாம் என்பதை சொல்லியிருந்தார். அது சம்மந்தமாக விசாரணை பண்ணாங்க. அதாவது அந்த தோல்விக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமான்னு பார்த்தாங்க. அது இல்லை என்பதை உறுதி செய்திருக்காங்க. என்னுடைய கால் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து விசாரித்து பார்த்துருக்காங்க. அதுலேயும் வந்து எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, நான் அப்படிப்பட்டவனும் இல்லை என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் வந்து விசாரித்து உறுதியாக எனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை, என்னால் அவர்களுக்கு உதவ முடியும், ஏதாவது உங்களால் துப்பு கொடுக்க முடிந்தால் துப்பு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அது நிச்சயமாக அவருடைய கொலை யாரால் நிகழ்த்தப்பட்டது, எதனால் நிகழ்த்தப்பட்டது என்பதெல்லாம் கண்டறிவதில் நானும் ஆர்வமாக இருக்கிறேன். அதனால் என்னால் முடிந்த விவரங்களை அவர்களுக்கு தெரிவிப்பேன் என்பதில் எந்த விதமானதும் இல்லை. என்னால் முடிஞ்சது, என்னால் எனக்கு தெரிந்தது எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன்.